மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவதாயை வாழ்த்தினார். அந்த வாழ்த்தொலியை தான் நாம் இன்றைய வரைக்கும் ஜெபமாலையில் சாதாரண ஜெபத்தில் சொல்லிட்டு வரோம். அந்த மங்கள வார்த்தை ஜபத்தை பற்றிய ஒரு முக்கியமான செய்தி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்குள் செல்வதற்கு முன்பாக தேவதாயை நாம் வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவ அன்னையை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பானவர்களே, பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் நமக்கு தெரிவிக்கப்பட்ட மாதாவை வாழ்த்துவதற்கு சொல்லப்பட்ட இந்த மங்கள வார்த்தை ஜபத்தை பற்றியதுதான் வீடியோ. மிக முக்கியமான வீடியோ இந்த வீடியோ. ஒரு தவறு நடக்கும்போது திருச்சபை அதை திருத்தி, இந்த தவறை செய்ய வேண்டாம், இதை சரியாக செய்யுங்கள் அப்படின்னு நமக்கு அறிவுறுத்துகிறது. அப்படி அறிவுறுத்தப்பட்ட பிறகும் நாம் அந்த தவறை செஞ்சோம்னால் அது எவ்வளோ பெரிய தவறு, அது பெரிய ஒரு சரியில்லாத ஒரு நிலை அது. அந்த விஷயத்தை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்லி ஆரம்பிச்சேன் இல்லைங்களா, மங்கள வார்த்தை ஜபம். இந்த மங்கள வார்த்தை ஜபம் அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படின்னு நாம் சொல்லிட்டு இருக்கிறோம். இது கொஞ்ச நாளைக்கு முன்னால் அருள்மிக பெற்ற மரியே வாழ்க அப்படின்ட்டுன்னு சொல்லப்பட்டு வந்தது. நமக்கு அந்த மாதிரி சொல்லணும்னு உத்தரவு வந்துச்சு, அதனால் சொன்னோம். அதுக்கு எதை காரணம் காட்டினாங்கன்னா, திருவிவிலியத்தில் இந்த ஜபம் வருகின்ற பகுதி இப்படி இருந்துச்சு. எப்படி? தூதர் அவளது இல்லம் சென்று அருள்மிக பெற்றவளே வாழ்க அப்படின்னு அந்த வசனம் இருந்ததுனால அது மாதிரி நம்ம ஜபத்தை மாற்றணுன்ட்டுன்னு மாற்றினாங்க. அதுக்கு நிறைய எதிர்ப்புலாம் வந்துச்சு. இருந்தாலும் அந்த ஜபத்தை தான் நம்ம சொல்லிக்கிட்டு வந்தோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்கன்னு தான் எல்லா இடத்துலையும் சொன்னாங்க. குறிப்பாக மிகப்பெரிய மாதா திருத்தலங்களில் கூட இந்த இதை தான் சொன்னாங்க, அருள் மிக பெற்ற மரியேன்றதை ஒரு மன வருத்தத்தோடு தான் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு அது பிடிக்கல. அதற்கு பல எதிர்ப்பு தெரிவிச்சும் பல முறையீடுகள் செய்துமே கூட அதுக்கு பலன் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் எப்படின்னு அதிசயம் நிகழ்ந்ததுன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மாதம் அதற்குண்டான மாற்றம் செய்யப்பட்டு மீண்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படின்னு இந்த ஜபத்தெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தமிழக ஆயர் பேரவை நமக்கு அறிவுறுத்தினாங்க. அந்த அறிவுறுத்துதல் எல்லா கோயில்களிலும் வாசிக்கப்பட்டது.
இனிமேல் இப்படி தான் இருந்துச்சு, அருள்மிக பெற்ற மரியேன்னு இருந்துச்சு. இனிமேல் அப்படி வேணாம், அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படின்ட்டு மொதல் பழைய மாதிரியே சொல்லுங்க அப்படின்ட்டுன்னு ஆயர் பேரவையோட அறிவுறுத்தல் இருந்துச்சு. திரும்பவும் என்ன பண்ணாங்க, மாற்றினாங்க. மறுபடியும் அருள் நிறைந்த மரியேன்ட்டுன்னு வழக்கத்துக்கு வந்துச்சு. அந்த மிக அருமையான வார்த்தையை கொண்ட வா ஜபம் மறுபடியும் வந்துச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இன்றளவும் கூட அருள்மிக பெற்ற மரியேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. தேர்பவனிகளில், ஜபமாலைகளில், பூசைக்கு முன்னால் நடைபெறுகின்ற ஜபமாலைகளில் கூட பார்த்தீங்கன்னா இந்த அருள்மிக பெற்ற மரியே என்ற அந்த வார்த்தை தான் சொல்லப்பட்டு வருகிறது. இது வந்து ஏன் இதை சொல்கிறாங்க, இதுதான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, அருள் நிறைந்த மரியே வாழ்கன்னு தான் சொல்லணும்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆயர் பேரவையோடைய அறிவுறுத்தல் போய் சேரலை அப்படின்றது உண்மையாக இருக்கும் போல இருக்கு. ஏன்னா தமிழக மறை மாவட்டங்கள் எல்லாத்துலேயுமே இதை மாற்ற சொல்லி ஆயர் பேரவையோடைய அந்த ஆணையை வாசித்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் சில இடங்களில் பார்த்திங்கன்னா அது போய் சேரலையாட்டிருக்கு. இன்னமும் அந்த பழைய தவறான அருள்மிக பெற்ற மரியே வாழ்க அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதை நாம் சரி செய்தாக வேண்டும். இதை பற்றி நம்ம முன்னாலேயே நாம் நம்ம மரியன்னைக்கான போர் சேனலில் வீடியோ போட்டிருக்கிறோம். எது சரியான ஜபம் அப்படின்ட்டு இந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னா இது இருக்குது. மறுபடியும் மறுபடியும் நாம் இதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் இல்லையா? இந்த தவறு சரி செய்யப்பட வேண்டும், இந்த செய்தி எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் மீண்டும் இதை நாம் நினைவுபடுத்துகிறோம், அறிவுறுத்துகிறோம். ஆக மரியன்னைக்கான ஒரு சேனல் மாதாவை வாழ்த்துவது சரியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவதால் இதை நான் சொல்கிறேன். நான் அன்பானவர்களே, தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இன்னமும் அந்த தவறான ஜபம் அருள்மிக பெற்ற மரியே வாழ்க அப்படின்ற தவறான ஜபம் சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. அதை மாற்ற வேண்டும். அது மாதாவை அவமதிக்கின்ற ஒரு சொல், அது வேணாம். அருள் நிறைந்தவங்க அவங்க. ஒரு குடத்தில் தண்ணி ஊற்றி ரொம்பி வழிஞ்சு வர்றப்ப அதுக்கு மேலே அதில் ஊற்ற முடியாது. அப்படி நிறைந்த தாய், அருளால் நிறைந்த அன்னை, கடவுள் கடவுள் மாதாவை நிரப்பியிருக்கார் அருளால். அப்படி நிரம்பி ததும்பி வழு வழிகின்ற தாயை நாம் குறைச்சி அருள் மிக பெற்ற மரியே அப்படின்னு நம்ம சொல்கிறது தவறு. இப்போ குடத்தில் முக்காவாசி தண்ணி இருந்தால் அது மிக பெற்ற அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அரைவாசி தண்ணி இருந்தாலும் அது அருள் மிக பெற்றவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா மற்றவங்களுக்கு அந்த ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கி குடிக்கிறவங்களுக்கு இந்த குடத்தில் இருக்கிற தண்ணி பெருசாக தெரியுது இல்லையா, முக்கா குடமோ அல்ல அரை குடமோ. நம்மளாம் அப்படி தானே, நம்மளாம் டம்ளரில் ஊற்றப்பட்ட தண்ணி, மாதா குடத்தில் நிரப்பப்பட்ட தவங்க தண்ணியாக இருக்கிறாங்க மாதா. அப்படி இருக்கிறப்ப குடம் நிரம்பி வழிகிறது தான் மாதாவுக்கு செய்கின்ற மரியாதையாக இருக்கும். அப்போ நிரம்பி வழிகிறவங்க வ- வழிகின்ற தாயை அருள் நிறைந்த மரியாயே வாழ்கன்னு சொல்கிறது தான் சரி. அதுதான் நம்ம ஆயர் பேரவை நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறாங்க. அப்போ இந்த தவறான ஜபத்தை சொல்லி மாதாவை அவமதிக்காமல் இனி மீண்டும் நாம் பழைய அந்த அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படின்னு சொல்ல வைக்கிறதுக்கு எல்லாருக்கும் கடமை இருக்குது, எல்லாருக்கும் கடமை இருக்குது. ஏன்னால் மாதா புகழப்படுவது தடைபடக்கூடாது. அங்கே குறை இருந்தால் நாம் அதை சரி செய்யணும், நாம் அதை முயற்சி செய்யணும். அப்போ தான் மாதாவுடைய பிள்ளைகளாக நாம் இருக்க முடியும் என்ற விதத்தில் தயவு செய்து இந்த வீடியோவை உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா வாட்ஸ்அப் குரூப்லையும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சரியான ஜபத்தை நம்ம எல்லாரும் சொல்லணுன்ட்டுன்னு. அன்பானவர்களே, தேவ அன்னையை பற்றிய மிக முக்கியமான செய்திகள், இந்த மாதிரியான கருத்துக்கள், செய்திகள் நிறைய மரியன்னைக்கான போர் சேனலில் இருக்குது. இந்த சேனலை எல்லாத்துக்கும் ஷேர் செய்து எல்லாரையும் இதை பார்க்க வைங்க. ஏன்னா மாதாவுக்காக இருக்கின்ற சேனல் இது. நீங்கள் பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா தலைப்புகள் இருக்கிற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் மாதாவை புகழ்கின்ற, மாதா பக்தியை பரப்புகின்ற சேனலாக நம்ம சேனல் இருக்குது. இந்த சேனலை எல்லாருக்கும் கொடுங்கள். தேவதா என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. தேவனையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. நன்றி. மரியாயே வாழ்க.